வணக்கம், இது உங்களுக்கு பிடித்தமான ஜீவா சினிமா. நம்ம ஜீவா சினிமா சேனலாக இருந்தாலும் சினிமா, சினிமா நடிகர்கள், சினிமாவுக்கு பின் இருக்கக்கூடிய அரசியல், சினிமா சமூகத்தில் ஏற்படுத்தக்கூடிய தாக்கம்னு பல்வேறு பரிணாமங்களில் பேசுகிறோம். அந்த வகையில் இயக்குனர் Mari Selvaraj வந்து இன்றைக்கி தூத்துக்குடியிலையும் திருநெல்வேலிலையும் போய் நிற்கிறார். அந்த மழை வெள்ளத்தில் எந்தெந்த பகுதிக்குள்ளே போக முடியுது, எந்தெந்த கிராமங்களுக்குள்ளே போக முடியல, எங்கள் ஊர் எந்த நிலையில் இருக்குது, எங்கள் ஊரில் இருக்கக்கூடிய கால்வாய், அந்த வயக்காடு, இதுக்கு பகுதியில் உள்ள பகுதியில் தண்ணி நிரம்பி இருக்கிறதுனால பேரிடர் மீட்பு குழு கூட போக முடியாத நிலையில் இருக்கே அப்படின்ட்டு அமைச்சர் தங்கம் தென்னரசு, அமைச்சர் உதயநிதி இவர்களுடன் இணைந்து அவர்கள் உதவியுடன் சில ஏதாவது செய்ய முடியுமா, நம்ம மக்களுக்கு ஏதாவது பண்ணிட முடியுமான்னு திருநெல்வேலியில் நின்றுக்கிட்டு நான் Mari Selvaraj, நான் திருநெல்வேலிக்காரன் தான், ஏம்ல நான் திருநெல்வேலிக்காரம்லா, திருநெல்வேலிக்காரனுக்கு பிரச்சனை வந்து நிற்போம்லங்கிற மாதிரி அவர் வந்து நிற்கிறாரு. இது உண்மையிலே பாராட்ட வேண்டிய விஷயம். ஏன்னா இந்த மாதிரியான செலிபிரிட்டிஸ், பிரபலங்கள் எந்த மண்ணிலிருந்து போகிறாங்களோ அந்த மண்ணிற்கு ஒரு பிரச்சனைங்கிறப்ப நிற்கிது. ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்துக்காக அவங்க பேசணும், அது வேறு விஷயம். குறைந்தபட்சம் தான் வாழ்ந்த ஊர், தான் இருந்த கிராமம், தன்னுடைய உறவினர்கள், சொந்தக்காரங்க, நண்பர்கள் இருந்த ஊரில் இருக்குல்ல, அந்த ஊருக்கு இப்படி ஒரு இயற்கை பேரிடர் வரும்போது இது மாதிரி பெரிய ஆட்கள் வந்து இறங்குறது, நான் கவர்மெண்ட்டை பேசி உதவி செஞ்சு தரேன், அந்த வீட்டு பிரச்சனையை நான் முடிச்சு தரேன், இது வரேன்ட்டு ஒரு நம்பிக்கையோடு அந்த ஒரு ஒரு வாரம் அந்த ஊர் மக்களோட நிற்கிறது இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து ஒரு பெரிய விஷயம். ஒரு ஒரு திரை நடிகர்கள், நீங்கள் எப்படி திரை நடிகர்கள் ஆகிறீங்க, எப்படி உச்சம் பெற்ற நடிகர்கள் ஆகிறீங்க, எப்படி பணம் வருது, எப்படி கோடீஸ்வரர் ஆகிறீங்க? திருநெல்வேலியில் பூர்ணகலா தேட்டரில் உங்கள் படம் வந்த உடனே விசிலடிச்சவனால தானே எல்லா நடிகர்களும் தெற்கு சீமையில் என்னை பற்றி கேளு அப்படின்னு நீங்கள் கேட்ட உடனே தூத்துக்குடிக்காரர் தான் இருந்துச்சு ஆடுறான். தூள் கலப்புறது தூத்துக்குடி ஆள் அப்படின்னோடனே பூர்ணகலாலையும் பேரின்ப விலாஸ்லையும் ராம்லையும் முத்துராம்லையும் கைத்தட்டுறான்ல, தூத்துக்குடி பம்பையால் விஜய் படத்துக்கு விசில் அடிக்கிறான்ல, இதையெல்லாம் பார்த்து தானே நீங்கள் பணக்கார ஆகிறீங்க, அடுத்த படத்துக்கு மார்க்கெட் ஆகுது. அதுவும் திருநெல்வேலி, தூத்துக்குடி போன்றவர்கள் வந்து விஜய் அஜித் ரசிகர்கள் அதிகம், ரஜினி கமல் ரசிகர்கள். சினிமாவை ரொம்ப வெறித்தனமாக மதுரை எப்படியோ அது மாதிரி கொண்டாடக்கூடிய ஒரு ஊர் தான் திருநெல்வேலியும் தூத்துக்குடியும். அதுவும் மண் சார்ந்த படங்களை ரொம்ப கொண்டாடுவாங்க. சீவலப்பேரி பாண்டி, பாளையங்கோட்டை, பாஞ்சாலங்குறிச்சி, திருநெல்வேலி, ஐயா, சிங்கம் ஒன், சிங்கம் டூ, இப்படி இந்த திருநெல்வேலி, பேன்விலை, ஆறுமுனேரி, காயல்பட்டினம், ஆத்தூர், தூத்துக்குடி, சங்கரங்கோயில், வாசுதேவநல்லூர்னு நீங்கள் எத்தனை படம் இந்த ஊர்களை மையப்படுத்தி எத்தனை படம் எடுத்திருக்கீங்க நீங்கள்? இப்போ நான் சொன்ன ஊர்களில் நீங்கள் எத்தனை ஷூட்டிங் நடத்தியிருப்பீங்க? இயக்குனர் ஹரியா இருக்கட்டும், நடிகர் சரத்குமார் அவர்களாக இருக்கட்டும், அஜித் அவர்களாக இருக்கட்டும், விஜய், உங்கள் எல்லா நடிகரையும் சொல்கிறேன், நான் தனித்தனியாக ஒவ்வொரு நடிகர் பேரையும் சொல்ல விரும்பல. இந்த ஊர்க்காரங்க எத்தனை பேர் உங்களுக்கு விசில் அடிச்சு இன்றைக்கி நீங்கள் உச்சத்தில் இருக்கிறீங்க, இளைய தளபதியாவோ, அல்டிமேட் ஸ்டாராவோ, சூப்பர் ஸ்டாராவோ, உலக நாயகனாகவோ ஏதோ பட்டங்களை வாங்கிக்கிட்டு நீங்கள் நல்லா கோடிக்கணக்கில் நல்லா இருக்கிறீங்கன்னா அதற்கு காரணம் யார்? இந்த திருநெல்வேலிக்காரனும் தென்காசிக்காரனும் தூத்துக்குடிக்காரனும் விசில் அடிக்கிறது தானே.
அவன் விசில் அடிக்காமலாம் நீங்கள் சென்னையில் முக்கியமான இடத்துல இருக்க முடியுது. ஈசிஆரில் நீங்கள் வீடு வாங்கி சொகுசாக இருக்கிறதுக்கு காரணம் தூத்துக்குடியும் தென்காசியிலும் இருக்கிற ரசிகர்கள் தானே. இன்றைக்கி அந்த மக்களுக்கு ஒரு பொதுவான ஒரு இயற்கை பேரிடர் வரும்போது உங்களை போன்றவர்கள் நம்பிக்கை தரும் விதமாக போய் நிற்பது என்பது ஒரு கடமை. நீங்கள் கேட்கலாம், அப்போல்லாம் என்ன சட்டமாக எங்களுக்குங்களாம்? கண்டிப்பாக சட்டம் கிடையாது சார், சட்டம் கிடையாது. நீங்கள் வீட்டில் சொகுசாக படுத்து தூங்கலாம் என்ன பிரச்சனை வந்தாலும். ஆனால் திரைப்படங்களில் உங்களை ஒரு பெரிய இமேஜோட பிம்பத்தோட பார்த்து இந்த படத்துக்கு இருபது கோடினா அடுத்த படத்துக்கு ஐம்பது கோடின்னு மார்க்கெட்டை ஏற்றுற அந்த ரசிகனுக்கு ஒரு தார்மீக அடிப்படையில் அவன் கஷ்டத்தில் இருக்கும்போது, அவன் கண்ணீரில் இருக்கும்போது, அவன் சோத்துக்கு அல்லல் படும்போது நாங்கள் இருக்கிறோம், எங்கள் டீம் இறங்கியிருக்கு, நாங்கள் நடிகர்கள் வந்து உங்களை பார்க்குறோம், இந்த மாதிரி நேரத்தில் உங்களை நாங்கள் பார்க்குறது எங்களுக்கு கடமை அப்படின்னு நீங்களாம் வந்தீங்கன்னா அது எவ்வளோ பெரிய விஷயமா இருக்கும். நடிகர் சிவாஜி கணேசன் அப்படி தான் இப்படி ஒரு புயல் பேரிடர் காலத்தில் சமைச்சு போட்டாராம் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு. சமைச்சு அவர் பார்வையில் சமைச்சு அவரே நின்று டேஸ்ட் பண்ணி பார்த்து சாப்பாடை வந்து போட்டாருன்னு சொல்லுவாங்க சிவாஜி கணேசன் அவர்கள். அப்போ இந்த மாதிரியான நேரத்தில் ரசிகர்களை சந்திக்கணும், ரசிகர்கள் பக்கத்தில் இருக்கணும், நம்பிக்கை தரணுங்கிறது எப்படி மக்கள் எதிர்பார்ப்பாங்களா இல்லையா? அப்போ அந்த விதத்தில் Mari Selvaraj போன்ற இயக்குனர்கள் ஒரு மண்ணின் ம மைந்தனாக இந்த மண்ணுக்காக எடுக்கிறேன், இந்த மண்ணில் நடந்த சாதி கொடுமைக்காக எடுக்கிறேன், இந்த மண்ணில் நடந்த சமூக வேறுபாடுகளை களையிறதுக்காக எடுக்கிறேன், நான் பார்த்த மண்ணில் இந்த பிரச்சனை நடந்தது, நான் பார்த்த மண்ணில் இந்த வன்முறை நடந்தது, அந்த பாதிப்பில் தான் படைப்பாளியாக மாறியிருக்கேன். ஸோ இப்போ இந்த மண்ணில் ஒரு பிரச்சனைங்கிறப்ப இந்த மண்ணுக்காக போய் நிற்பேன், திருநெல்வேலிக்காக போய் நிற்பேன், எனக்கு இது அர அரசோட திமுகவோட நெருக்கம் இருக்குன்னா அந்த நெருக்கத்தை பயன்படுத்தி இந்த மக்களுக்கு நல்லது செய்வேன்னு இயக்குனர் Mari Selvaraj வந்து அவங்க ஏரியாவில் போய் நிற்கிறாரு பாருங்க. சென்னையில் செட்டில் ஆனாலும் சென்னையில் சம்பாதிச்சாலும் பணக்காராகி கோடீஸ்வரர் ஆனதுக்கு பிறகும் அவர் டவுசரை போட்டுட்டு திரிஞ்ச அந்த தெருக்களில் ஏழை மக்கா என்ன சொல்லுதான்னு சொல்லி சுற்றின ஏரியாவில் நான் போய் நிற்கிறேன், எங்கே திருநெல்வேலி, எங்கே தூத்துக்குடி, எங்கே அருங்குளம், எங்கே புளியங்குளம் அப்படின்னு போய் நின்றுக்கிட்டு அந்த தெருவில் என்னென்ன பிரச்சனைன்னு சொல்கிறாரு. இந்த தெரு, இந்த வாய்க்கா, இந்த இந்த வயக்காலில் வயக்காடு இருக்குது, இது பிரச்சனை, இங்கே தண்ணி போகிறதில்ல, இங்கேருந்து அங்கே போகிறதே இப்போ டிஸ்டர்பன்ஸாக இருக்குது, அங்கே போகிறதுக்கு வழி இல்லை, இந்த இத்தனை அடப்பு வந்திருக்கு, இதெல்லாம் உடனே சரி செய்யணும்னு சொல்கிறாரு. டக்குன்னு வந்து ஒரு தாசில்தார் மாதிரி ஆயிடுறாரு. அந்த ஏரியாவுடைய பட்டாலாம் இது பண்ணுற ஆள் மாதிரி, அங்கே பாரம்பரியமாக ஒரு கிராமத்தில் இருக்க பஞ்சாயத்து முனிசிபல் மாதிரி அவர் பேச ஆரம்பிச்சிட்டார். இப்படி இருக்கிறவன் தான் படைப்பாளியாக இருக்கணும், சினிமாக்காரனாக இருக்கணும். இந்த மண், இந்த மக்கள், இந்த நீர், இந்த வளம், இந்த தாமிரபரணி, இதையெல்லாம் உணர்ந்தவன், படித்தவன், உணர்ந்தவன் தான். வெறும் நோட்டு புக்கில் படிக்கிறவன் கிடையாது. இதையெல்லாம் உணர்ந்தவன் தான் இந்த மண்ணுக்கான படத்தை எடுக்க முடியும். அந்த விதத்தில் Mari Selvaraj தான் பாதித்தவற்றை, தன்னை பாதித்தவற்றை சினிமாவாக தந்து கொண்டிருக்கிறார். அந்த விதத்தில் தான் திரைப்படம் எதிர்ப்பதற்கு களமாக அமைந்த இந்த தாமிரபரணி கரையை, இந்த நெல்லை சீமை, தூத்துக்குடி சீமை மக்கள் பாதிக்கப்படும் போது ஒரு இயக்குனராக இல்லாமல் மண்ணின் மைந்தரா போய் நிற்கிறார். தனக்கு இருக்கக்கூடிய பிரபலியத்தை பயன்படுத்தி, செல்வாக்கை பயன்படுத்தி, அமைச்சர் உதயநிதி, தங்கம் தென்னரசு இவர்களை பயன்படுத்தி தன்னுடைய மக்களுக்கு ஏதாவது நன்மைகள் சேர்வதற்கு ஒரு ரெண்டு நாள் கழித்து கிடைக்க வேண்டியதை இப்பயே செஞ்சு அவங்களுக்கு ஏதாவது போட்டு வசதி செய்து தர முடியுமா அப்படின்னு களத்தில் நின்று நிவாரண பணிகளில் நின்று கொண்டிருக்கிறார் என்பது உண்மையில் ஜீவா டுடே பாராட்டுகிறது. இது மற்ற இயக்குநர்களுக்கு நடிகர்களுக்கு முன்மாதிரியாக Mari Selvaraj செயல்படுகிறார் அப்படிங்கிறத ஜீவா டுடே பதிவு செய்து, ஜீவா சினிமா வந்து இந்த மாதிரியான விஷயங்களை பாராட்டுவதன் மூலமாக இதை பார்த்தாவது பிற நடிகர்கள், சக நடிகர்கள், இப்போ விஷால் போன்றவர்கள்லாம் சென்னையில் தண்ணி வந்தப்போ என் வீட்டுக்கே தண்ணி வந்துருச்சே, அப்போ சாதாரண மக்களுக்கு ஏதோ ஒரு சமூக அக்கறையில் கேட்பது போல் கேட்டார். அதுக்கு பின்னால் அரசியல் இருக்குன்னாங்க பிஜேபி. நான் அதுக்குள்ளெல்லாம் போக விரும்பல. விஷால் அவர்களே, நீங்களும் தாமிரபரணி ஒரு படத்தில் இதே திருநெல்வேலி ஏழா மக்கா அப்படின்லாம் பாட்டு பாடி தான் நடிச்சிருக்கீங்க. உங்களுக்கு ஒரு அடையாளம் தந்த ஓரளவுக்கு கமர்ஷியலாக வெற்றி பெற்ற ரெண்டு மூணு படங்களில் தாமிரபரணியும் ஒன்று. இப்போ அந்த தாமிரபரணி தத்தளிக்குது, அந்த தாமிரபரணி கரையில் உள்ள மக்கள் பாடுபடுறாங்க. தயவு செய்து நீங்களாம் திருநெல்வேலிக்கு இறங்குங்க, வந்துட்டோம்லா கெட்டவம்னு பேர் எனக்கு அப்படின்னு சொல்லி வாங்க அப்படின்னு சொல்லி பாட்டு பாடிக்கிட்டே ஹீரோயிசமாக கூட வாங்க, அவங்க மன்றத்து சார்பில் நல்லது செய்யுங்க. நீங்களாம் வரணுங்க. இன்றைக்கி பழைய மாதிரி கிடையாது மக்கள். எம்ஜிஆர், சிவாஜி, ரஜினி, கமல் பீரியடு கிடையாது. திரையில் தலைவர்களை கடவுளாக பார்த்த காலகட்டம் கிடையாது. டிஜிட்டல் உலகம், எல்லாருக்கு முன்னாடி இருக்க நெகட்டிவை கேட்டுக்கிட்டு இருக்கான். இன்றைக்கி யாரையும் தலைவனாக ஏற்றுக்க தயாராக இல்லை. ஏன்னா ஒவ்வொருத்தரும் தலைவனாக தன்னை நினச்சிக்கிட்டு இருக்கிறான். ரீல்ஸில் தான் ஹீரோ ஆகிக்கிட்டு இருக்கிறான். பழைய மாதிரி நீங்கள் வந்து நம்ம வருவோம், கை காட்டுவோம், விசிலடிப்போம் அப்படிலாம் போகாதீங்க. இன்றைக்கி வந்து ரசிகர்கள் இன்றைய பதினெட்டு வயசு டூ கே கிட்ஸ்லாம் அடுத்த கட்டத்துக்கு யோசிக்கிறான். ஆனால் நீங்கள் ஏதாவது செஞ்சாதான் அடுத்த கட்டம் பலன் அளிக்கும். ஆகவே தயவு செய்து இந்த சினிமா நடிகர்கள், இயக்குநர்கள், இந்த திருநெல்வேலியை வச்சே படம் எடுத்த அந்த மண்ணின் மைந்தர் இயக்குனர் ஹரி போன்றவர்கள், சரத்குமார், திருநெல்வேலி மண்ணின் மைந்தன் சரத்குமார் போன்றவர்கள்லாம் இறங்கி வாங்க, நில்லுங்க. நீங்களாம் அரசியல் களத்துலையும் இருக்கீங்க, சினிமாலையும் இருக்கீங்க. நீங்களாம் இறங்கி வந்தது இந்த மாதிரி நேரத்தில் மக்களுக்கு நின்னீங்கன்னா சோறு தண்ணி இல்லாத மக்கள் கூட சார் சரத்குமார் வந்தாரியா, விஜய் வந்தாரியா, அஜித் வந்தாரியா, தலைவரை பார்த்தோயா, தலைவர் டாட்டா காமிச்சாரியா, கமலஹாசன் கிட்ட கிராஸ் ஆனாரியா, இது அதுவே ஒரு மக்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். இவங்கெல்லாம் வர்றாங்கிறவனா கொஞ்சம் அரசு பணிகள்லாம் கொஞ்சம் வேகமாக முடுக்கி விட்டு அந்தந்த பகுதியில் கொஞ்சம் அதிகம் செய்ய செய்கிற கவனம் பெறும், அதிகமாக உதவி கிடைக்கும். அது நடந்தால் நல்லது தானே. ஒரு சிறிய அணில் மாதிரி நீங்கள் உதவுனா கூட நல்ல விஷயம் தானே. ஸோ இதெல்லாம் ஒரு தார்மீக அடிப்படையில் உங்களிடம் மக்கள் எதிர்பார்க்குறாங்க. Mari Selvaraj போன்று நேற்று வந்த இயக்குனர், அவர் உங்களை பெரிய பெரிய சீனியர் நடிகர்களோடு ஒப்பிடும்போது அவர் இப்போ ஒரு பத்து பன்னிரெண்டு ஆண்டுகளாகத்தான் பூம் ஆயிட்டு வர்றார். அந்த இளம் இயக்குனர் வளர்ந்து வரக்கூடிய ஒரு படைப்பாளிக்கு அந்த அளவுக்கு உணர்வு இருக்குது. மக்கள் பாதிக்கப்படும் போது நிற்கணும்னா நீங்களாம் வந்து இறங்க வேணாமா? அரசியலுக்கு வர துடிக்கிற இளைய இளைய தளபதி விஜயெல்லாம் இந்நேரம் வெள்ளத்தில் வந்து நின்றுருக்க வேணாமா? வெள்ளம் அடைஞ்சதுக்கப்புறம் நீங்கள் நிவாரணப் பணிகள் கொடுக்கறது, உங்கள் மக்கள் நல இயக்கத்தை அனுப்புறது, இந்த சென்னையில் கூட ஃபோட்டோ வச்சுக்கிட்டே அனுப்புனீங்கலாம் விமர்சனமாச்சு. நான் அதுக்குள்ளெல்லாம் போகலை. நீங்கள் நேரம் களத்துக்கு வந்திருக்க வேணாமா? அதாவது அந்த ஒரு தார்மீக பொறுப்பு உங்களுக்கு இருப்பதா ஜீவா சினிமா நினைக்குது. ஏன்னா சினிமாங்கிறது கொண்டாடுகிற ஒன்று, தமிழர்கள் கொண்டாடுகின்ற ஒன்று. அப்படி தமிழர்கள் கொண்டாடுகிற அந்த இடத்தில் இருக்கிற நீங்கள் தமிழர்கள் திண்டாடும் போது பக்கத்தில் வந்து நின்று தோளில் தட்டி கொடுத்தீங்கன்னா அந்த அந்த சோகத்தை கூட மறந்து அவன் மகிழ்ச்சியாக இருப்பான். ஸோ உங்களுக்கு அந்த கடமை இருப்பதாக நான் நினைக்கிறேன். விஜய், அஜித், பெரிய பெரிய நடிகர்கள், இயக்குனர்கள், திருநெல்வேலியை வச்சு பொழைச்ச சம்பாதிச்ச எல்லா நடிகர்களையும் கேட்குறேன், இந்த இந்த மாதிரியான நேரத்தில் நீங்கள் களத்தில் நின்று உதவி செய்ய வேண்டியது உங்கள் கடமை. அதற்கு முன்மாதிரியாக இருக்கக்கூடிய மாரி செல்வராஜை ஜீவா சினிமா வணங்குகிறது, வாழ்த்துகிறது, அன்பையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறது.
இது போன்ற சினிமா செய்திகள், சினிமாவிற்கு பின்னால் உள்ள செய்திகள், பேசப்பட வேண்டிய சினிமா செய்திகள்னு பல்வேறு சுவாரஸ்யமான செய்திகள், விளக்கங்கள், உரையாடல்கள், நேர்காணல்கள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.